அடைக்கலம் காத்த ஐயனார் டி.கே. நியாஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருக்கலைக்காடு எஸ்பிஆர் கிருஷ்ணபுரம் பரணி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மருங்கூர் என்.எஸ். கொழுக்கட்டை பட்டி உமர் ராவுத்தர் அவர்களுடைய மாடு.
நாங்க ஆடியோ வீடியோ இல்ல.
நான்காவதாக மிட்டாரிகாடி. அப்பா பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு பக்கத்துல பைக் நல்லா தள்ளி வாங்க.
போங்கண்ணே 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 போய்க்கங்கண்ணே. அங்க அவ்வளவு இடம் கிடக்கு.
முதமாடு தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி.கே.
மெதுவா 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 சேரு, மெதுவா சேரு, சேரு, மெதுவா சேரு.
நியாஸ். மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன்.
அந்த போனை புடுங்கப்பா, அந்த போனை புடுங்க, அந்த புல்லட் பைக்கை புடுங்கப்பா.
தற்பொழுது இரண்டாவதாக பாலகிருஷ்ணபுரம் மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டிக்கங்க சாரதிகள் கவனம். நல்லா பெரிய ரோடு, எவ்வளவு வேணாலும் விரசு ஓட்டிக்கங்க. கைத்தால மறைக்குது மாட்டால மறைக்குதுல எந்த குவாரிக்கும் சொல்லக்கூடாது. விரசு எவ்வளவு வேணாலும் ஓட்டிக்கிறலாம். நல்லா விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. தற்பொழுது மூன்றாவதாக மருங்கூர் NSM Akhtar கொழுக்கட்டை பட்டி உமர் ராவுத்தர். மீண்டும் முதலாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார். மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனார். தற்பொழுது இரண்டாவதாக கார் பைய போட்டு திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Balakrishnapuram Palani brother. மூன்றாவதாக மருங்கூர் NSM Akhtar கொழுக்கட்டை பட்டி உமர் ராவுத்தர். ரெண்டு சாரதி வண்டியில இருக்க, ரெண்டு பேரும் வண்டியில ஏறுங்க. ரெண்டு பேரும் வண்டியில ஏறிக்க. மாடுதான் கிடந்து அலசு அலசு. ரெண்டு பேரும் ஏறிக்கங்க வண்டியில. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாலகிருஷ்ணபுரம் பரணி பிரதர் திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம். இரண்டாவதாக தில்லாங்காடா பாலகிருஷ்ணபுரம். மீண்டும் முதலாவதாக மாடு கவனம், மாடு கவனம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி.கே. நியாஸ் மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனார். இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Balakrishnapuram Palani brother. மூன்றாவதாக மருங்கூர் NSM Akhtar Kozhukattaipatti Umar Rowther. மூன்றாவதாக மருங்கூர் NSM Akhtar Kozhukattaipatti Umar Rowther. முதமாடு தெல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி.கே. நியாஸ் மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Balakrishnapuram Palani brother. சேரிக்க ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் வண்டியில ஏறிக்க, கம்பு காடு ஏறிக்க. பைக் வாங்க, பைக் வாங்க. சும்மா கம்பு காடு வரைக்கும் போய் கட்டி பிடிச்சிட்டு படுத்துட்டே மாட்டுகளோட ஏறிக்க ரெண்டு பேரும் வண்டியில ரெண்டு பேரும். எங்க இப்ப தில்லாங்காடா பாண்டாங்குடியா? தில்லாங்காடா பாண்டாங்குடியா? தள்ளிக்கங்க, மாடை ஓட்ட விடுங்க. பைக்கு பக்கத்துல போகாதீங்க. நாசக்கரையா போன வைக்கிறா. அந்த பைக்கை போட்டுக்கிட்டு போய் அவனை இறங்க விடுங்கடா. பின்னோட்டிய மெத்தையில போய் ஏறிக்கிறிய. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனார், தில்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் டி கே நியார். இரண்டாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Balakrishnapuram Palani brother. 1 2 மாடு தனியா. மாவிலங்காவயல் முருகேசனா, மாவிலங்காவயல் இளையராஜாவா? யார் பைய போட்டு? மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி மாவிலங்காவயல் இளையராஜாவா? யார் பைய போட்டு? இதெல்லாம் தண்ணி பாம்பு மாதிரி இலை இருக்கிறது. அண்ணே கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் வரும். அண்ணே இந்த டூலர் யாருன்னு?
அண்ணே இந்த டூலர் இங்கிட்டு விடாதீங்கண்ணே. அண்ணே வண்டியை திருப்புங்க.
பாண்டாங்குடி முருகேச கோனார்.
அண்ணே வண்டியை விடுங்கண்ணே.
இரண்டாவதாக Balakrishnapuram Palani brother Thirukkalaikadu SPR Periyasamy Ambalam. Car போடு, கார் அங்க போகணும், என்ன கொடுத்தாங்க? கார் அங்க போகும். பைய போ, பைய போ, மாடு ஓட்டு, பைய போ. மாடு எல்லாம் அலசி. வெளியால யாரும் உதவி பண்ணாத. வெளியால் யாரும் மாட்டிக்கிட்டு போகாத. சாரதி 4 பேர் மாடு ஓட்டிக்கிட்டு யாரும் வெளியால் போகாத.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
பிடிக்கிறாரு, எல்லையை தாண்டி பிடிக்க தயவு செஞ்சு. எப்பா வீடியோ தள்ளி வாங்கப்பா, போட முடிய போகுது. சாரதி கவனம். கார் போட்டு. முதமாடு சில்லாங்காடு மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம். அப்படியே அதுல உள்ள விட்டுக்க. அப்படியே நிக்கட்டும், அப்படியே நிக்கட்டும், அப்படியே நிக்கட்டும்.
திருப்புங்க திருப்புங்க.
தலையை மூணாவது.
அண்ணே பாருங்க, யாரும் உதவி பண்ணாதீங்க. தயவு செஞ்சு மாடு எல்லையை தாண்டி பிடிங்க, எல்லையை தாண்டி பிடிங்க, எல்லையை தாண்டி பிடிங்க. மருங்கு அண்ணே எல்கையை தாண்டி பிடிங்க, எல்கையை தாண்டி பிடிங்க. மணி அண்ணே மாடு வருது, கொஞ்சம் பார்வையாளர் கொஞ்சம் டூ எல்லாம் கொஞ்சம் ஓரமா போயிருங்க. நடைபெற்று முடிந்த நடுமாட்டினுடைய வெற்றி வாய்ப்புகள் குன்னக்குருமி கிராமத்தார்கள்.